போலீஸ்காரங்க வளர்க்குறாங்களேண்ணே.
ஆமாம், இல்லை போலீஸும் அதிகமாக விரும்புகிறாங்க, இதில் விரும்புகிறாங்க.
ஆ
இந்த காலம் எனக்கு வந்ததுலேருந்து எனக்கு விசேஷம் தானியா.
ஆ
ஆமாம், எனக்கு ஒரு சீதனத்தையே கொடுத்துருக்கியா.
ஆ
ஆமாய்யா, நம்ம ஒரு பிள்ளை மகளை கட்டி கொடுத்து என்ன சீதனம் அனுப்புகிறோமா?
ஆமாம். மாலைமதி உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விக்கி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அபிராமம் பக்கத்தில் அங்கே வந்திருக்கோம். இங்கே திரு ஹரி அண்ணன் அவர்களோட கிடை மாடுகளை பற்றி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 தலைமுறைகளுக்கு மேலே வந்து கிடை மாடுகளை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. செம்மையாக வளர்க்குறாரு. அதோட சுவாரஸ்யமான தகவலை தாங்க நம்மளோட பகிர்ந்துருக்காரு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே உங்கள் பெயர், ஊர், மாவட்டம் கொஞ்சம் சொல்லிக்கோங்கண்ணே.
ஹரி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வடுகப்பட்டி ஊர்.
ஆ சரிங்கண்ணே.
எங்கள் ஊர் இருப்பு வந்து இப்போ வல்லந்தையில் இருக்கான்.
சரி, வல்லந்தையில்.
ஆமாம், வல்லந்தையில் இருக்கான்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே. இது வந்து எத்தனை தலைமுறையாக வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
இது தலைமுறை வந்துண்ணே, இது வந்து 3 தலைமுறை.
ம் ம்
எங்கள் ஐயா, எங்கள் அப்பா, இப்போ நாங்கள்.
ஆ
எங்கள் அப்பத்தாவை கொடுத்த மாடு இது வந்து. அதாவது கொழும்புல இருந்திருக்காங்க எங்கள் அப்பத்தா கிழவன்.
ம் ம் கொழும்புனா இலங்கையில்.
அவங்க இலங்கை.
ஆ
அங்கேருந்து பெருநாளி பக்கம் இந்த மாட்டுக்கு பூர்வீகம் எடுத்தாலும் பெருநாளி பக்கம் பொந்தம்புளி தான்.
ம்
எங்கள் அப்பத்தாவுக்கு சித்தப்பு மாடு வந்து அண்ணன் மக குழந்தை பத்துக்காக பால் மாடு கொடுத்த ஒத்த மாடு தான். அதுலேருந்து உருவானதான் அந்த மாடு. எங்கள் அப்பா என்கிட்ட எல்லா வாரத்தையும் சொல்லியிருக்காரு, இப்படி இப்படி இந்த மாடு வந்ததுடா அப்படின்ட்டு.
ம் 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 ஆ
ஒரு மாடு கொடுத்தது தான் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பத்தா ஒதுக்கி விடையில வெறும் 5 மாடு தான். எங்களுக்கு எங்கள் அப்பா ஒதுக்கி விட்டது 30 மாடு.
ம் ம் ம்
அந்த 30லேருந்து இப்போ நாங்கள் அதை உருவாக்கியிருக்கோம் ஐயா.
ம் ம் 3 தலைமுறைக்கு முன்னாடி 30 தான் இருந்துச்சா?
ஆமாம், இதுதான் 3 தலைமுறைக்கு முன்னே வெறும் எங்கள் அப்பத்தா கொடுத்த மாடு ஒரு மாடு தான். அதுலேருந்து உருவாக்குனது தான்.
வெறும் ஒரு மாடுல இருந்து.
ஒத்த மாடு பால் மாடு கொடுத்தது.
சரி.
அதில் அவங்க எங்கள் அப்பா உள்ள எங்கள் பெரியப்பா அவங்கெல்லாம் இருந்து ஒன்றா இருக்கையில் அவங்க ஒரு ஆளுக்கு ஒரு 5 5 மாடு, 3 பேர் அவங்க, 2 பொம்பளைய, 25 மாடு அப்போ வச்சுருந்துருக்காங்க.
ம் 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 ம்
அதுலேருந்து உருவானதான் அந்த மாடு.
ம் ம்
ஆமாம், இதுக்கு பூர்வமே எடுத்துக்கிட்டால் பொந்தம்புளி தான்.
ஆ
ஆமாம், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எங்கள் அப்பத்தாவுக்கு வந்து பிள்ளைப்பாலுக்கு பற்றி விட்ட மாடு தான். அதுலேருந்து அவங்களுக்கு எங்கள் அப்பத்தாவுடைய சின்ன ஐயாக்கம்மாருக்கு குழந்தை இல்லை. அண்ணன் மக எங்கள் அப்பத்தா 16 மக்கள் பெற்றிருக்கு,
16 மக்கானா 16 பிள்ளையை பெற்றிருக்காங்க அந்த காலத்தில்.
16 பிள்ளைய பிள்ளை. ஆமாம், அந்த காலத்தில்.
ம்
அதுக்கு அண்ணன் இவங்க சித்தப்பம்மாருக்கு பிள்ளை இல்லைன்னு அண்ணன் மகளுக்காக வந்து அந்த பால் மாடு கொடுத்தவங்க.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு குழந்தை இல்லை. சித்தப்பம்மா 2 பேர்த்துக்கு, எங்கள் அப்பத்தாவுடைய சித்தப்பம்மாருக்கு 2 பேர்த்துக்கும் குழந்தை இல்லை. அண்ணன் மகளுக்காக வந்து கொடுத்தது. அதுலேருந்து இந்த மாடு உருவானது. எங்கள் அப்பத்தா வளர்த்து எங்கள் அப்புமார்களுக்கு ஆளுக்கு 5 5 மாடு கொடுத்துருக்காரு.
ம்
அது போக அவர் வளர்த்து பார்த்து நாங்கள் வளர்த்து எங்களுக்கு எங்கள் அப்பா 30 மாடு கொடுத்தாரு. அந்த மாட்டுகளை இந்த மாடு உருவானதுயா.
ம்.
ஆமாம், இதுக்கு பூர்வீகம் எடுத்துட்டாலே எங்கள் பொந்தமொழி தான் அதுக்கு.
ஆ ஆ ஆ.
ஆமாம், எங்கள் அப்பா தான் கொடுத்த மாடு தான்.
இப்போ சராசரியாக எத்தனை மாடுகள்ண்ணே இருக்குது?
இப்போ வந்து இதில் 3 பேர் மாடு இருக்கியா.
ஆ.
நம்மளுக்கு ஒரு 100 ருப்பீட் இருக்குது. அக்கா மயன் ஒரு பையன் இருக்காப்புல, அவருக்கு ஒரு 60 உருப்படி இருக்குது.
ம் ம். ம்
அவர் இப்போ இடையில வாங்கினது அவருக்கு மாடு. எனக்கு பொண்ணு கொடுத்தவர் மாமா வீட்டு மாடு இதில் இருக்குது. 3 மாடு இதில் உள்ளது மாடு.
ம் ம். இதில் பொலிக்காளைகள் வந்து எத்தனை இருக்குண்ணே?
சொல்லுங்கள். பொலியால் வந்து ஒரு 4 பெரிய காலை ஒரு காலம் நிற்கிது, 4 காலம் அதுக்கடுத்து மட்டை காலை இப்படி நிற்கிதுங்க.
ம்
இப்போ 3 கன்று 2 தனியாக விட்டுருக்கோம்.
ம் ம் ம்.
ஆமாம், இதிலே போதும். ரொம்ப விட்டு மாடுகளை ஒன்றும் கட்டி சமாளிக்க முடியாது.
ஆனால் இப்போ அவங்கள தேடி பிடிக்கிறதே ரொம்ப சிரமமாயிருச்சுண்ணே.
சரி சரி.
இப்போ வந்து இந்த நடுவு காட்டில் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு பாதுகாப்புனா எப்படிண்ணே இருக்குது?
எதுக்கு பாதுகாப்புக்கே வேலை இல்லையா?
ம்
கெட்டி போட்டு நைட்டு 9 மணிக்கு போகிறது தான். காலைல வந்து மாட்டை பார்த்தா போதும்.
ம் ம்
மற்ற எந்த பாதுகாப்புக்கு இதுக்கு காவலாக கவலை எதுவும் தேவையில்லை. கெட்டி போட்டுருவோம்.
ம் ம்
யாரும் வந்து வெளில வந்து பிடிக்க முடியாது, யாரையும் உள்ளே விடாது.
ம் ம் ம்.
ஆமாம், எங்களை நாங்களுமே உள்ளே போனால் எங்களையுமே மோந்து பார்த்தா அது ஆள் பாடு. நாங்கள் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை பரட்டி பாயவர், நாங்கள் வந்தோன்னா ஏன் சத்தம் போட்டு நின்று மாடு.
ஆ.
அது எங்களை பாசையில் அதை கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
ம் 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 ம்.
ஆமாம், ஏதோ ஒரு தெய்வ செயல் மாதிரி இது கட்டுப்பாடோடு நிற்கிதியா.
ஆ ஆ ஆ.
ஆமாய்யா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைகளுக்கு நானும் போய் சந்திச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், பேட்டி எடுத்திருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆ
மாடுகளை வந்து மேய்ச்சிட்டு அப்படியே வந்து விட்டுருவாங்க.
ஆ.
நீங்கள் ஏன் கட்டி போடுறீங்கண்ணே?
இதை வந்து கெட்டாட்ட இது நைட்டு வந்து ஆள் காக்கணும்.
ம் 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 ம்.
வேலைப்பாடுகள் அதிகம். 2 மணி நேரம் கஷ்டப்பட்டாலும் நிம்மதியானது நைட் நேரத்தில்.
நிம்மதியான.
நைட் நேரத்தில் இப்போ 2 மணி நேரம் கஷ்டப்படுறோன்னு வச்சுங்க, நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம்.
ஓகே ஓகே. ம்
இப்படி அமர்த்தி போட்டு பார்த்தோம்னா லேசாக கண்ணாக இருந்து அசந்து அடுத்தவங்க எல்லாமே கை வச்சிடும்.
ம் ம் ம்.
ஒரு மாடு 2 மாடு இல்லை, விழுந்தால் மொத்தமாக வெள்ளை விழுந்த மாதிரி அமைக்கிட்டு போயிடும். அது வந்து சேதாரப்படுத்தும். இதை கஷ்டப்பட்டு கட்டிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு கொஞ்சம் குறை. நைட்டு வந்து நம்ம மனுஷன் உழைக்கிறான், நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கணும். அதான் மொத மற்ற சொத்து பத்தெல்லாம் அப்புறம் மனுஷன் நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சா அது ஒரு இது.
ஆ ஆ.
அதனால் நாங்கள் வந்து நைட்டு இது ஆடி வாடியிலே வாடிக்கையாகவே நாங்கள் அதை கெட்டி போட்டே தான் கொண்டு வரோம்.
ம் ம் ம்.
காலையிலே கட்டிடுவோம். காலையிலே அந்த அதுவும் இடது காலை தான் கட்டுவோம்யா, மற்ற எந்த காலையும் கட்ட மாட்டோம். இடது காலை தான். பால் பீச்சுறது வலது சைடு தான்.
ஏன் இடது காலில் கட்டுறீங்க?
இடது கால் தான் நம்மளுக்கு வசமாக இருக்கும். வலது காலை கட்டுக்கு நமக்கு வசம் வராது.
ம் ம் ம்.
இடது காலை கட்டோம்னா அதுக்கு மூக்கு நோய் போடுற மாதிரி நினச்சிங்க. இங்கேருந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் காலிலே வரும் மாடு, பிரித்து கொண்டு வரலாம்.
ம் ம். ம் ம்.
ஆமாம், அதே பழக்கத்துக்கு இது ஒரு தான் கொண்டு வந்தோம். இந்த ஏரியாவில் இந்த கால் கட்டு மாடுங்க, மற்ற எந்த ஏரியாவிலும் கிடையாது.
ம்.
ஆமாய்யா,
இந்த ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாக கால்கட்டு மாடுகளா?
கால் கட்டு மாடுங்க.
ஆ ஆ ஆ.
ஆமாம், கால் கட்டு மாடு தான்.
சரிண்ணே. இது வந்து பொதுவாக வந்து என்ன ரக மாடுகள்ண்ணே?
ஆமாம். ஏ இது இந்த புலிக்குளத்து இனத்தை சேர்ந்ததா இதுதான்.
ம் ம்.
என்ன போக இந்த கிடமா நம்ம madurai ஏரியா இருக்கும், அதுலாம் சுத்த கிடைமாடு இது உள்ளாம்.
ம் ம் ம்.
இது இந்த ரகத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது வந்து ஒரு அரிசியை தாங்கக்கூடிய இந்த இப்போ மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, அறவதுக்கும் குறவதுக்கும் மேய்ஞ்சி தான் வரும். மாடு விட்டு தராது, நின்றுக்கிறேன்.
ம் ம் ம்.
இது இந்த காராம்பசு இதில் சேர்ந்த நாட்டு பசு இது ஒரு வகையை சேர்ந்தது. ஆமாம், எல்லாமே இதில் கடப்பழம் கிடக்கு.
ம் ம். ம்.
புலிக்குளம் ரகமும் இருக்குது. காளையை நாங்கள் விட்டுருக்கோங்கல்ல, அதனால் இப்போ வந்து ஒரு பெரிய காளை அந்த காயங்காலை விட்டுருக்கேன்.
ம். ம்.
அதை நான் jallikattu க்காக வாங்கிட்டு வந்தேன். அதை மாட்டிலே விட்டு மாடு jallikattuலேயும் அவுத்துக்கிறது, மாட்டுலேயும் மாட்டுக்கு விட்டுக்கிறது. இப்போ இப்படி தான் எங்கள் தொழில் ஓடுது.
நீங்க jallikattu க்கும் போய் அவுக்குறீங்களாண்ணே?
ஆமையா, அவுப்புமையா, அவுப்போம்.
ம். ம். எந்தெந்த வாடிகள்லாம் போயிருக்கீங்கண்ணே?
வாடி நான் கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருக்கேன்.
ம். ம். ம்.
கோயம்புத்தூர் போய் அவுத்திருக்கேன். madurai யில் நம்ம கடிக்கல்ல அவுத்திருக்கேன். அலங்காநல்லூர் போய் அவுத்திருக்கேன்.
ம். ம். ம்.
அவனியாபுரம் போய் அவுக்க முடியல வந்துட்டேன்.
ம். ம். ம்.
கூட்ட நெரிசலில்.
கூட்ட நெரிசல்.
ஆமாம், அலங்காநல்லூர் போயிருக்கேன்.
ஆ. ம். ம். ம்.
ஏகங்க நான் உள்ள இந்த வருஷம் தான், போன வருஷம் தான் நான் அதிகமாக போக முடியல. மாட்டை விட்டு வேலைப்பாடு நம்மளுக்கு இங்கேயே சரியாயிருது, அங்கே போய் நிற்க முடியல.
ம். ம்.
இல்லைன்னா வட்ட வட்டம் கோயம்புத்தூர்லாம் ஏறி போய் அவுத்து வந்திருக்கேன். போய் அரைப்போவேன் தங்க காசு கொடுத்தாங்க.
பரவால்ல. சூப்பர்ண்ணே.
ஆமாம், வாங்கிட்டு வந்து அந்த என் பொம்பளையாளுக்கு தான் அதில் போட்டு வச்சுருக்கேன் அதை.
ம். ம்.
ஆமாம், அது பேர் இருக்கு நம்மகிட்ட.
ம். ம்.
ஆமாம், அதில் என் இந்த காலை எனக்கு ஒரு சீதனம் மாதிரி, என் மகளுக்கு சீதனம் கொடுக்குற மாதிரி அத்தனை பொருளையும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
கட்டில் முதற்கொண்டு பேரில் முதற்கொண்டு எல்லாமே அனைத்து சௌகரியமும் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
ம். இந்த காள வாங்கி குடுத்துருக்கு உங்களுக்கு.
நான் ஆமாம், நான் வீட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். டைனிங் டேபிள் முதற்கொண்டு சேரு முதற்கொண்டு அனைத்தும் நான் வாங்கி வச்சுருக்கேன்.
பரவாயில்லையே! ஆ, ஆ, ஆ.
ஆமாம், ஒரு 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 வீட்டு பொம்பளை பிள்ளைய கரையத்துனா சீரை கொடுத்துடலாம்.
ஒரு சீதனமா குடுத்துரலாம்.
ஆமாம் ஆமாம், வச்சுருக்கேன்.
சூப்பர்ண்ணே. ஆ.
ஆமாம், எல்லாமே அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆ, ஆ. ஆ.
அண்டாவிலேருந்து குண்டாலேருந்து மிக்சி கிரைண்டர் எதாக இருந்தாலும் சரிதான், ஃபுல்லாக குத்து விளக்கு முதற்கொண்டு.
பரவால்ல. குடும்பத்தில ஒரு ஆள் மாரி பங்களிப்பு பண்ணியிருக்கு அந்த காளையும்.
ஆமாம் ஆமையா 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 ஆமையா.
ஆ, ஆ.
அது என்றைக்கும் அது எங்கள் வீட்டில் அதுக்கு என்றைக்கும் அது ஒரு தனி உரிமை உண்டு.
ஆ, உங்க காள பேரு?
அது பேர் மருது.
மருது. சூப்பர்ண்ணே. ஆ, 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 ஆ.
ஆமாம், மருது. அதெல்லாம் சொன்னபடி கேட்கும்.
ஆ.
ஆள்லாம் 10 பேர் ஒரு நாள் நானும் இப்போ 50 60 வாடி அவுத்திருக்கேன்.
ஆ.
என் காளையை விரட்டி போய் லாக்கை பிடிச்சி வந்ததில்லை.
ஆ, ஆ.
அவுப்பேன், அங்கனே பிடிப்பேன், கூப்பிட்டு வந்துடுவேன்.
பரவாயில்லையே.
ஆமாம், தேடிலாம் போக மாட்டோம்.
ஆ, ஆ, ஆ.
காலை அப்படி காலை இது ஒரு தெய்வ செடியாக இது இப்படி ஒரு காலம் நான் யாருக்கும் பிறக்க வாய்ப்பு அதிகம் கம்மி.
ஆ, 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 ஆ.
ஆமாம், அதனால தான் நாங்கள் கடைசி வரைக்கும் வயசானாலும் கிடக்கட்டும் அப்படி போட்டுருங்க.
நீங்க எப்படி பழக்குனீங்க?
பழக்கம் நாங்கள் மாட்டிலே போட்டு தான். அதுக்கு நாங்கள் புல்லு இது ரெண்டு வாழைப்பழம் இது கொடுக்குறது.
ஆ, ஆ.
இந்த கருவைக்காய் நெத்து அதிகமாக விரும்பி தின்னு, அதனால் அதில் பிடிங்கி கொடுத்து.
சரி, சரி, சரி. ஆமா, இங்கிட்டுலாம் ஃபுல்லா உங்களுக்கு கருவாக்காய் தானே?
ஆமாம், இவ்வளோ இது இல்லாட்ட போச்சியா ஒரு நேரத்துக்கு.
ஆ.
இது இந்த கருவு நெத்து இல்லாட்ட ஆடு மாடு ரொம்ப சீரழிஞ்சு போகும்.
ம், ம்.
இங்கே கம்மியிலேருந்து தெற்கு எடுத்துக்குங்க, சாயலுடைய இறுதி அங்கிட்டு எடுத்துங்க. இந்த கருநெத்து ஒரு மாதம் பிழப்ப 1.5 மாதம் பிழப்ப ஓட்டிடுறியா.
ம், ம். ஆ, ஆ.
ஆமாம், நெத்தா குமிஞ்சிருது. என்ன இது எவ்வளோ எவ்வளோ தீமை இருக்குது அவ்வளோ நன்மை இருக்கியா.
ஆ, ஆ.
ஆமாம், நம்ம ஆனால் திடீர்ப்பா தண்ணி இதில் அருவ மண்டிடுது. ஆனால் இது நம்மளுக்கு நோய் தான். இந்த மாடு இப்போ எங்கள் கறி மட்டை வியாபாரம் அதுன்னு இதில் தான் ஓட்டுறாங்க. இங்கிட்டு ஃபுல்லாக அந்த மாவட்டத்துக்கு அதில் இருந்தால் இப்போ பார்த்தீங்களா எத்தனை ஆடு இங்கிட்டு இருந்து கிழக்க சாஞ்சி போகுதுங்கிற மாதிரி இருக்க.
ம், ம், ம்.
ஃபுல்லாக மழையே இல்லை.
ம். மழை இல்ல.
மழையே கிடையாது, தண்ணி கிடையாது, ரொம்ப வறட்சியானது.
மழை கிடையாது, தண்ணி கிடையாது. ஆ, ஆ, ஆ.
ஆமையா, வானை மழை பெஞ்சிட்டாலும் தாக்கு பிடிக்கும்.
ம், ம்.
ஒரு மாதம் 1.5 மாதம் தாக்கு பிடிக்கும்.
ம், ம்.
என்னத்தையும் இதில் வச்சு ஓட்டுறோம் ஐயா பிழப்ப. ஆமாம்,
இப்ப மழை இல்ல, மேய்ச்சல் இல்ல அப்படின்றீங்க. ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போறீங்க. அங்க இருக்க மக்கள் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
நான் திருப்ப அது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எதியா இருக்குது?
ஆமா, கண்டிப்பா. <laughs>
பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, பிரச்சனை இருந்தால் தான் வாழ்க்கையா?
ஆமா.
பிரச்சனைலாம் வாழ முடியாது.
ஆ, ஆ.
அதெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை பிரச்சனை சந்திக்கும்.
என்னைக்குமே சந்தோஷமா வாழவே முடியாது.
<laughs> அதெல்லாம் தப்பு.
<laughs>
அது கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதான் செய்யும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னையா அதெல்லாம் சும்மா சொல்கிறது அப்படி இப்படின்ட்டு.
ஆமா.
மனிதனுக்கு தேவை நிம்மதி தான்.
ம், ம், ம்.
என்ன பிரச்சனை ஏன்னா இருந்தாலும் அதையும் சமாளிக்க தான் செய்யணும். பிரச்சனையை சமாளிக்கிறவன் என்ன பல பிரச்சனை என்ன செய்ய போகிறான்?
ஆமா, ஆமா.
எத்தனை பிரச்சனை இருந்தாலும் செய்ய விடுறதில்லை.
உங்களுக்கு என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்குண்ணே மாடு மேய்க்கல?
ஏய்யா சிரமங்கள் வந்து என்னையா இப்படி தான் இப்போ அயலூர் காட்டு பக்கத்து காட்டுக்கு போனால் இங்கே வராதம்பாங்க.
ம்.
அது ஒன்று என்றைக்கு நடக்கிறது தான்.
ம், ம்.
கூட பிறந்த மாதிரி பழகுவாங்க.
ம்.
அப்புறம் என்னப்பா அங்கே போயிட்டு போனால் என்ன இங்கே மேய்க்க வந்துட்ட அப்படிம்பாங்க. அதெல்லாம் அப்படி பேசக்கூடாது, தப்பு. என்ன நம்ம குடம் குடமாக நம்ம தண்ணி எடுத்து ஊற்ற போறியா?
ம்.
மழை பெய்யுது, புல் விளையுது, தரிசு காட்டில் மேய்க்கிறதுக்கு என்னையா இருக்குது? அதான் எங்கே நாங்கள் ஆடு மாடு வச்சுருக்கோம், நீ ஊர்லேயே பிழைச்சிருவியா? ஊர் விட்டு ஊர் இங்கேருந்து கண்டை விட்டு கண்டம் பாஞ்சு போய் பிழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அதெல்லாம் சொல்ல முடியுமாய்யா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதெல்லாம் என்னங்கிறாங்க, இப்படி இங்கேருந்து இந்த அயலூருக்கு போனால் அது ஒரு ஓரஞ்சாரம் ஐயா அங்கே இந்த இதை கொடுத்து விடாதீங்கய்யா, நாங்கள் நாடு ஊட்டி மேய்க்கணும், அது நியாயமான வார்த்தை.
ம், ம். கண்டிப்பா.
எங்கள் காட்டை பக்கமே வரக்கூடாதுன்னா எங்கே என்ன இந்தியாவில் பிறந்துட்டு தமிழ்நாட்டில் ஏன் இதில் வரக்கூடாது? உணவு கடை எங்கேயும் என்ன மனுஷன் பறந்தா போக முடியும்? அவன் ஏன் சோறத்தான் சாப்பிட்றான்.
கண்டிப்பா. ஆ, ஆ.
அவன் இங்கேருந்து அயலூருக்கு நடந்தான் போகிற, காலை தூக்கி தள்ளி வச்சுட்டா போவ.
ஆமா, ஆமா.
அப்படிலாம் ஆடு மாட்டுக்கார பேசக்கூடாதியா. இப்போ நானும் இங்கே வந்து பிழைக்க வந்தேன் தான் உழைத்தேன். எங்கள் வீட்டு வாசல் கூட ஆடு மாடு மேயும், சொல்லக்கூடாதுன்றீங்க, யாரும் சொல்லக்கூடாது.
ம், ம், ம்.
நம்மளே பிழைக்க வந்தவன், நம்மளும் அது மாதிரி ஒரு உயிர் தானியா.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்படி இனிமேல் ஆட்டு மாடுகள்லாம் யாரையும் அகற்றி பத்தாதீங்க.
ம்.
சொல்லுங்கள், இப்படி கொடுத்து ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் இங்கிட்டு விடாங்க, இப்போ அங்கிட்டு கூடி மேய்ங்கேண்டா அது நியாயமான வார்த்தை. என்னங்கிறது மாட்டுக்காரன் ஆட்டுக்காரனை பார்த்தா அவனை ஒரு சம்பளாயிரமாக நினைக்கிறது.
ம், ம், ம்.
டேய் மாட்டுக்காராம்பியான், வார்த்தையெல்லாம் வித்தியாசம் பேசுவாங்க. இருந்தாலும் என்ன செய்யுது, பொருள் வச்சுருக்கோம்ல, பொறுமையாக தானே போகணும்.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன பேசுனா பேசிட்டு போகிறான்னு விட்டுருது.
ம், ம், ம். ம்.
அதே மாதிரி ஆடு மாடு வச்சுருக்க விரட்டினவன் அடுத்த வருஷம் ஆடு மாடு வச்சிருக்க மாட்டேன், அவனும் இருக்க மாட்டேன்.
<laughs> ஆ, ஆ.
ஆமாம் உண்மைதானே, நானும் கொல்லப்புறத்தை பார்த்துட்டேன். ஆடு மாடை விரட்டினவன் அதாட்டியம் பண்ணி அவன் நாள் தள்ள மாட்டேன், நாள் தள்ள மாட்டேன்.
ஆ, ஆ.
ஆமாம், அப்பப்போ அதைத்தான் அப்போ தான் சொல்லுவான் பழமொழியா, அரசை அன்று எப்போ இறைவன் நின்று கேட்கணும். இப்போ இறைவன் நேருக்கு நேரம் கேட்டுருது. உண்மை அப்படி தான் நடக்குது.
ம், ம்.
ஆமாய்யா, இப்பெல்லாம் எங்கே அந்த டம்பட்டமெல்லாம் இல்லையா?
ம். சரிங்கண்ணே. இப்போ
இல்லைன்னா முதலாம் பார்த்தா ஊர் ஊருக்கு டம்பட்டம் மாடு அடித்து ஊருக்கு எதுக்கு அப்போ விட்டேன்னா ஊருக்கு கோயில் மாடு எதுக்கு விட்டேன்னா அந்த பொருளை பாதுகாக்கத்தான் விட்டேன்.
ஆ, ஆ. ஆ.
இப்போ அப்படி இல்லை. அந்த வெள்ளாமை வேலைக்கு எங்கள் ஊர்லாம் பக்கத்து ஊர்லாம் முனிசாவில் மாடு இருக்கேன்.
ஆ, ஆ.
அந்த மாடு தாய் கிளம்புனா பிறத்த 10 ரூபாய் வரிசையாக போகுமியா
ஆ, ஆ.
அந்த மாடுகள்லாம்.
அந்த மாடுக.
ஆமாம், கோயில் மாடு இருக்கணுமையா ஊருக்கு.
ம், ம், ம்.
ஊருக்கு கோயில் மாடு இருந்தால் விசேஷம். ஆமாம், இன்னும் இருக்குயா இருக்குது.
எல்லா ஊர்களையும் கோயில் மாடுகள் இருக்கணும்.
எங்கிட்ட உள்ள ஆளுகளை சிலது இன்னும் திருந்தலை.
ஆ, ஆ.
ஏன் கோயில் மாடு? அதே மாதிரி எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் மாடு மேயும்.
ம்.
அந்த மாட்டை பத்தாமல் விட்டுட்டோம்டா அந்த வயலில் 2 வாய் 3 வாய் மேய்ஞ்சிட்டு போயிடும்.
ம்.
அதை போய் 10 நாண்டா நைட்டுக்குள்ளே எல்லாமே முடிச்சிருமியா. சோனைக்கு பத்த மாதிரி.
ஆ, ஆ.
ஆமையா, நாங்கள் பார்க்காததா இருக்குது.
ஆ, ஆ. ஆ.
கோயில் அதாவது வெள்ளாமை கோயில் மாட்டை மட்டும் பற்றக்கூடாது.
பத்தக்கூடாது. ஆ.
வெள்ளாமையில் விடுங்க, ஒன்று ரெண்டு மேய்ஞ்சிட்டு போயிடும். அது ஏன்னு வச்சு அது ஊருக்கு நகர்ந்து விட்டுருது.
ம், ம், ம்.
அது செழிப்பாக தான் இருக்கும் என்றைக்கும்.
ஆமா.
சொல்கிறேன் ஒன்று கோயில் மாடை பறக்கணும், இல்லை கோடாங்கியா பறக்கணும், எதுக்கு பழமொழி சொல்கிறேன்?
ஆமாமா. கண்டிப்பா.
ஆமாய்யா, அப்படி இருக்கியா.
ஆ, ஆ, ஆ.
என்னத்தையா வச்சு காப்பாற்றுறான். மாமா பையங்க 2 பையங்க ஒரு பொண்ணு.
ஆ, ஆ. சரிங்கண்ணே.
இதில் தான் வச்சு பழப்பி குடும்பத்தை காலம் தள்ளுறேன். ஆமாம், அதில் எந்த குறையும் இல்லை.
சரிங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே.
ஆண்டை உழைக்கிறான், பசியாமல் கஞ்சி குடிக்கணும்.
சரிங்கண்ணே.
ஆமையா ஆமையா.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
ஆ
இப்போ அந்த அழகு மலையானுக்கு கண்டுகள்லாம் எதுவும் நேர்ந்து விடுவீங்களாண்ணே?
ஏய்யா, நான் இது தெரிஞ்சு மொதல் ஒரு காளை எங்கள் அப்பா ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்ன ஒரு காளை நின்றுச்சு அழகு கோயிலுக்குண்டு.
ஆ ஆ. சரி.
அப்போ அங்கே போய் விட்டுருவோம் அப்படின்னா இப்போ அங்கே உள்ள கெடுபிடி ஆயிடுச்சு, மாட்டை விடக்கூடாது, கோயில் மாட்டை விடக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ ஆ.
அதோட காளை இங்கே தான் ஒரு சளி எடுக்க சொல்லியே கொடுத்துட்டோம். கொடுத்து ஏற்றிட்டு போயிட்டு 35,000 கொடுத்தாங்க.
ம். 35.
5,000.
ஆ ஆ.
அதை போய் அங்கே கோயிலே போய் ரசீது போட சொல்லி எழுதி அதெல்லாம் அழகு கோயிலே நல்லா எங்கள் அப்புக்கு நல்லா பட்டு எடுத்து கெட்டி இவ்வளோ ரூபா செஞ்சுருக்காரு கோயிலுக்குண்டு.
ஆ ஆ. ஆ.
அது நல்லா மரியாதை செஞ்சு அனுப்புனாங்க. ஆமாம், எங்கள் அம்மா எங்கள் அப்பா அனுப்பிவிட்டேன்.
சரி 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 சரி.
போய் அதை போய் உண்டியில் அறநிலைத்துறையிலே கொடுத்துட்டு உண்டியில் போடுங்கமாண்டா அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆ ஆ. ஆ.
நல்லா செய்யறதெல்லாம் செஞ்சு கொடுத்து சிறப்பாக அனுப்பிவிட்டாங்க.
சரிண்ணே.
அதோட இப்போ ஒரு கன்று நிற்கிது.
ஆ ஆ.
சூளம் போட்டு பக்கத்து இருக்காத வாங்கினார், அதை சூளம் போட்டு விட்டுருக்காரு.
ம்.
மாட்டெலாம் நிற்கிது. ஒரு 3 கன்று கோயிலுக்கு நிற்கிது. அதை கெட்டி தான் போடுவேன் சொல்லுவாங்க, கட்டக்கூடாது. கட்டாம விட்டோம்னா பக்கத்தில் வெள்ளாமையில் மேய்ஞ்சிரும் என்னையா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால கெட்டி போட்டே வளர்க்குறேன்.
ம்.
அதுக்கு மாதிரி கடவுள் பார்த்து விடுறதை விடத்து என்ன செய்யறது?
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆமையா.
ஆனால் இப்போ நம்ம காளையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. நம்ம காளையோட சிறப்பம்சம்னா என்ன, வாடியில் வந்து என்ன பேர் சொல்லி அவுப்பீங்க, அது எப்படி வரும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏயா. ஆ ஆ நான் நம்ம காலை வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சொல்லி தான் வைப்பேன்.
ஆ.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வடுகப்பட்டி ஹரிமாடு ஹரி அப்படின்னு சொல்லி வைப்பேன்.
ஹரிமாடு. ஆ
இந்த காலை வந்து போக்கு மாடு தான், பெரிய காளை போக்கு மாடு தான், தொட முடியாது யாரும், போக்கு மாடு தான்.
ஆ.
இன்னொரு காலை ஒரு காலை வளர்த்தேன். அது ஒரு வாடி நல்லா பாஞ்சி அதை ஒரு விலை கொடுத்து இங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம். சரி சரி சரி.
வேணும்ன்ட்டாங்க. ஒரு போலீஸுக்காரு பழக்கத்தில் கொடுப்பா அப்படின்ட்டாரு. சரி பேர் இருக்க வளர்க்கட்டேங்கிட்ட அப்படின்னு கொடுத்துட்டு அது இப்போ திருச்சி அங்கிட்டு போயிடுச்சு.
ம் ம். கண்டிப்பா. இப்போ நிறையா போலீஸ்காரங்க வளர்க்குறாங்களேண்ணே.
ஆமாம், இல்லை போலீஸும் அதிகமாக விரும்புகிறாங்க, இதில் விரும்புகிறாங்க இவங்களுமே.
ஆ.
ஐயா மாடு அவுக்க என்னையா.
இல்லைண்ணே, அவனியாபுரத்தில் இப்போ நம்ம ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா அவனியாபுரம் பக்கமாக நம்மளுக்கு பக்கமாக இருக்குது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ் மாடு தான் வந்து அவுக்குறாங்க அப்போ.
ஆ ஆ ஆமாம். இல்லை போலீஸ்காரங்க அதிகம் விரும்புவாங்க.
ம் ம்.
நான் கோயம்புத்தூரில் போய் இந்த காளையை அவுத்துனியா அவுக்குமே அங்கே உள்ள அவங்க கோயம்புத்தூர்லாம் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தது.
ஆ. ம் ம் ம்.
அப்போ இந்த காளையில் நின்று போட்டா பிடிக்க அவ்வளோ ஆர்வம் போல்.
ஆ
நம்மளாம் நம்ம அடைப்பாங்க 2500 ரூபா கொடுத்தாங்க.
ஆ.
ஒவ்வொரு ஆளும் 100 50மா வேணாம்னே வேணாம் நம்பியேன்.
புரியுதுண்ணே. ஆ ஆ ஆ.
நாங்கள் ஃபேமிலியோடு நின்று போட்டா பிடிச்சிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த செல்லில் பிடிக்கிறதுக்கு போய் 100 500 300 கொடுத்துருப்பாங்க. ஆமாம், நல்லா அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஆ ஆ.
அப்படிலாம் கொடுத்து இந்த காளை எனக்கு இந்த காளை எனக்கு வந்ததுலேருந்து எனக்கு விசேஷம் தானியா. ஆமாய்யா, எந்த குறையும் இல்லை.
காளைக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல, அது என்னதுண்ணே? மருது.
மருது மருது.
மருது. Okay okay. ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், இப்போ இந்த பருத்து கடை கூப்பிட்டா எந்திரிச்சு வந்துடும். ஆ எந்திரிச்சு வந்துடும்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு நல்லா பரிசுகளை அள்ளி தட்டி இருக்கு.
எனக்கு ஒரு சீதனத்தையே கொடுத்துருக்கியா.
ஆ.
ஆமாய்யா, நம்ம ஒரு பிள்ளை மகளை கட்டி கொடுத்து என்ன சீதனம் அனுப்புகிறோமா?
ஆமாம். நன்றிண்ணே நன்றிண்ணே.
கமுதி ஒன்றியம், கமுதி ஒன்றிய கடமாட்டு சார்பாக எங்கள் உங்கள் மாலை மதி மென்மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள்யா.
ஆ. நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரிதானியா? ஆமாய்யா, ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
இல்லைண்ணே, ஒரு வேலைக்கு போனால் கூட 10,000 5,000 தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
அதை வச்சே எங்களால் வாழ்க்கையை ஓட்ட முடியல. நீங்கள் 30 ரூபான்றது போதுமா?
போதுமையா, போதும் போதும்.
ஆ
அதுக்கு மேலே ரொம்ப சம்பாதிக்கக்கூடாதியா.
ஆ.
ஆ, ரொம்ப சம்பாதிச்சோம்னா சீக்கு வந்துருமையா.
<laughs>